வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, காலர் ஃபினிஷிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி நம்ம காலர் எப்படி அளவு சேர்த்து நம்ம மார்க் பண்ணி வெட்டணுங்கிறத வீடியோ போட்டிருந்தோம். இப்போ அதை எப்படி ஃபினிஷிங் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ பார்க்கலாம். இதில் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்களோட அளவு வந்து ஷோல்டர்லேருந்து ஒன்றரை இன்ச்சு காலர் இருந்தால் போதும். அவங்க ரொம்ப மேலே தான் காலர் போடுவாங்க. நம்ம காமனாக எடுக்கணும்னா ரெண்டரை இன்ச்சு எடுக்கலாம். ஆனால் இவங்க ஷோல்டர்லேருந்து ஒன்றரை இன்ச்சு தான் எடுத்து காலர் வேணும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் ஷோல்டர்லேருந்து ஒன்றரை இன்ச்சு அளவு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அந்த ஒன்றரை இன்ச்சு அளவுலேருந்து நம்ம கழுத்து சுற்றிலும் நம்ம காலர் வைக்கக்கூடிய பகுதியை கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இப்படி மெஷர்மெண்ட் பண்ண பண்ணி வரக்கூடிய அளவு எவ்வளோ அப்படின்னு பாருங்கள். ஒம்போதே முக்கால் அளவு வருது. இந்த ஒம்போதே முக்கால் அளவு வந்துட்டு நீங்கள் இப்போ வந்து கேன்வாஸில் வெட்டணும். கேன்வாஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கரெக்ட் ஒரு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஒம்போதே முக்கால் அளவு நமக்கு தேவை. இப்போ வந்து கரெக்டான ஒரு ஷேப் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் கீழே வந்து இந்த பீஸ் இல்லாமல் ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்மளுடைய அளவை எவ்வளோ வைக்கணும்னா ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கணும். காலருக்கு தேவையான அளவு மேலே ஒன்றரை இன்ச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஒம்போதே முக்காலை ரெண்டாக டிவைட் பண்ணிக்கணும். ரெண்டாக பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சுலேருந்து ஒரு பாயிண்ட் கம்மியாக வரும். அந்த அளவை நீங்கள் அப்படியே நீங்கள் இதில் மார்க் பண்ணிவிடுங்க. அதாவது இப்போ கேன்வாஸில் மார்க் பண்ணுங்கள். கேன்வாஸில் மார்க் பண்ணிவிட்டு மார்க் பண்ணினதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச்சு மேலே வர மாதிரி மார்க் பண்ணுங்கள். அதாவது அகலத்தை நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணிக்கிறோம். உயரம் வந்து ஒன்றரை இன்ச்சு எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். அப்புறம் அங்கேருந்து முக்கால் இன்ச்சு வளைவுக்காக, அந்த காலர் வளைவுக்காக முக்கால் இன்ச்சு வச்சு வளைச்சிடுங்க. இதுதான் நம்மளோட காலரோட அளவு. நீங்கள் எவ்வளோ உங்களோட அளவில் வருதோ அதை ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு காலர் வைக்கிறீங்களோ அந்த அளவுலேருந்து எல்லாத்துக்குமே காமன் இது ஒரே ஒரு இதுதான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் வரும். ஒன்றரை இன்ச்சு உயரம் வரும். உங்களுக்கு அகலம் வந்து நீங்கள் நம்மளோட கழுத்தை சுற்றிலும் வர அளவு தான் நம்ம இதை ரெண்டாக டிவைட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடியில் லைனிங் கிளாத் வச்சுக்கிறோம். அதுக்கு லைனிங் கிளாத் வச்சு கேன்வாஸையும் லைனிங் கிளாத்தையும் வச்சு ஒன்றா தையல் அடிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அயன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து தையல் அடிச்சுக்கிறோம். கேன்வாஸ் வந்து கொஞ்சம் லேசான கேன்வாஸுங்கனால ஒட்டாது சரியாக, அதனால் நம்ம தையல் அடிச்சுக்கிறோம். அதுக்கு மேலே ரெண்டு மெயின் கிளாத் இருக்கு இல்லையா, ப்ளவுஸோட கிளாத் ரெண்டு வச்சுக்கிறோம். அதுக்கு சென்டரில் பைப்பிங் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். பைப்பிங் வந்து சென்டரில் கொடுத்து எப்படி அடிக்கணுங்கிறது இந்த ரெண்டுக்கும் லைனிங்க்கும் மெயின் கிளாத்துக்கும் சென்டரில் வந்து பைப்பிங்கை கொடுத்து நம்ம தையல் அடிக்கிறோம். தையல் அடிக்கிறது அந்த வளைவு அப்படியே காலர் வெட்டியிருக்கிற அந்த வளைவு பகுதியில் வச்சு அடிச்சிட்டோம். பைப்பிங் வேணும்னா வச்சுக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். அதை அப்படியே திருப்பி படிமான தையல் அடிச்சுக்கிறோம். உங்களுக்கு பைப்பிங் தேவைப்பட்டால் வச்சுக்கலாம், உங்களோட இஷ்டம் தான். இல்லைன்னா நீங்கள் நார்மலாகவே அடிச்சுக்கலாம். ஷோல்டர்லேருந்து மறுபடியும் அந்த ஒன்றரை இன்ச்சுக்கு இன்னொரு மார்க் பண்ணுங்கள்.
ஏன்னா இப்போ நம்ம மேலே இந்த பகுதியை வச்சு காலர் வச்சு ஃபினிஷிங் பண்ண போகிறோம். இப்போ வந்து அந்த ஒன்றரை இன்ச்சு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. இப்போ நம்ம காலரோட அளவு ஒன்றரை இன்ச் வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா காலரோட அளவு வச்சுட்டு மீதி இருக்கிற அளவை கீழே விட்டுறணும். அதாவது ஒரு இன்ச்சு காலர் வேணும் அப்படின்னாங்கன்னா ஒன் இன்ச்சு விட்டுருங்க. ஒன்றரை ஒன்றே கால் இன்ச்சு வேணும்னா ஒன்றே கால் இன்ச்சு. இவங்களுக்கு முக்கால் இன்ச்சு இருந்தாலே போதும். அதனால் நம்ம வந்து முக்கால் இன்ச்சு காலர் வந்து வச்சு தையல் அடிக்கிறோம். மீதி இருக்கிற அளவு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. காலர் போக மீதி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விட்டுருக்கோம். ஏன்னா நம்ம மடிச்சடிக்க போகிறோம். அதனால் இப்போ வந்து ரெண்டு மடக்கு மடக்கி காலருக்கு கீழே இருக்கிற அந்த அளவை இப்படி அடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு காலர் வந்து எக்ஸ்ட்ரா மேலே கீழே வராது. அதிகமாக உங்களுக்கு ஒன்று மேலே ஒன்று கீழே இல்லாமல் நீட்டாக உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மெயினாக மற்ற காலர் ஃபினிஷிங் பண்ணுறது வந்து கஷ்டமாக இருக்கும், ரொம்ப அதுக்கே டைம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே காலர் ஃபினிஷிங் பண்ணால் ஈஸியாக இருக்கும். யார் வேணால் இந்த மாதிரி பண்ணலாம். வீட்டில் பழகிட்டு இருக்கவங்க கூட காலர்னால் பயப்படாமல் இது ஈஸியான மெத்தடு, இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே நல்லா வரும். இப்போ வந்து லாஸ்ட் வரும்போது நீங்கள் இந்த மாதிரி ரஃப் அடிச்சுட்டு முடிச்சிடுங்க.
காலர் எப்படி வெட்டணும் அப்படிங்கிறது தெரியல அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவில் போய் ப்ளவுஸ் காலர் வெட்டுறதும் ப்ளவுஸ் மார்க் பண்ணுறதும் இருக்கும். அந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் இதே மாதிரி தைச்சி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டிப்ஸ் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.